Church Bell Vasel Mission நானூற்றி முப்பத்தெட்டு. புதிய உடன்படிக்கை. என் நினைவாகச் செய்யுங்கள். லூக்கா நற்செய்தி இருபத்தி ரெண்டு இருபதில் இயேசு உணவு அருந்திய பின்பு கிண்ணத்தை எடுத்து, இந்த கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என் இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை என்றார். இயேசு தனது உயிரை தனக்குரியதாக மட்டுமே வைத்து கொள்ளாமல் அதை நமக்கு வழங்கினார். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாக இருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் நாம் அனைவரும் நிலைவாழ்வை பெறும்பொருட்டு அவர் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். பிலிப்பையர் அதிகாரம் இரண்டு ஒன்று. நாம் நற்கருணையாக மாற வேண்டும். இயேசு அப்பத்தை எடுத்து அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். இது நாம் இன்று நினைவில் கொள்கிறோம். இதனை திருத்தந்தை எவ்வாறு சொல்கிறார் என்றால், இயேசுவோடு ஒன்றித்திருப்பது என்பது மற்றவர்களுக்காக நாம் பிடப்பட்ட அப்பமாக மாறவும், நம்மிடம் என்ன இருக்கிறதோ மற்றும் நாம் என்னவாக இருக்கிறோமோ அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் அது நமக்கு உதவியாக இருக்க வேண்டும். நம் உணவையும் வளங்களையும் தேவையில் இருப்போருடன் பகிர்ந்து கொள்ளும்போது, நம் திறமைகளை மற்றவர்களின் நலனுக்காக அர்ப்பணிக்கும்போது நாம் இயேசுவைப் போல நம் வாழ்வின் அப்பத்தை பிடுகிறோம். இப்போது ஒரு கேள்வியை எழுப்புவோம். எனது உயிர் எனக்கானது மட்டும் என்று நினைக்கிறேனா, அல்லது இயேசுவை போன்று அதை பிறருக்கு கொடுக்க விரும்புகிறேனா? எனது வாழ்வை மற்றவர்களுக்காக செலவழிக்கின்றேனா, அல்லது என் சுயநல கூட்டுக்குள் என்னை நான் அடைத்துக் கொள்கிறேனா? எனது அன்றாட சூழலில் என் வாழ்வை எப்படி பிறரோடு பகிர்ந்து கொள்வது என்பதை நான் அறிந்திருக்கிறேனா, அல்லது நான் எப்போதும் எனது சொந்த நலனையே தேடுகிறேனா என்ற கேள்விகளை எழுப்பி நாம் சிந்தித்து கொள்ள வேண்டும் என்று திருத்தந்தை சொல்கிறார்.
என் உடன்படிக்கையின் இரத்தம் என்பது கிறிஸ்துவத்தின் ஒரு முக்கிய கருத்தை குறிக்கிறது. குறிப்பாக சிலுவையில் இயேசுவின் தியாகம் கடவுளுக்கும் மனித குலத்திற்கும் இடையிலான ஒரு புதிய உடன்படிக்கைக்கு அடிப்படையாகும். இது பாவ மன்னிப்பு மற்றும் இரட்சிப்புக்கான பாதையை வழங்குகிறது. புதிய உடன்படிக்கையின் ஒரு அம்சம் என்னவென்றால் நாம் மன்னிக்கப்படுகிறோம். எபிரெயர் பத்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. அவர்களது தீச்செயலையும் அவர்களுடைய பாவங்களையும் இனிமேல் நான் நினைவு கூற மாட்டேன் என்று கூறுகிறார். இந்த பகுதியை சுருக்கமாக கூற நாம் சற்று விவரமாக போவோம். பழைய உடன்படிக்கை பத்து கட்டளைகளின் மையத்தை சுற்றி கட்டப்பட்டது. இஸ்ரேலர்கள் வனாந்தரத்தில் பலிகளையும் தகன பலிகளையும் செலுத்த எகிப்தை விட்டு வெளியேற விரும்புவதாக மோசே பார்வோனிடம் கூறினார். விடுதலை பயணம் பத்தாம் அதிகாரம் இருபத்தைந்து. இஸ்ரேலர்கள் எகிப்தை விட்டு வெளியேறுவதற்கு முன் அவர்கள் பாஸ்கா ஆட்டுக்குட்டிகளை பலியிட்டனர். பழைய உடன்படிக்கைக்குள் பலிபீடங்களும் தகன பலிகளும் கட்டளையிடப்பட்டன. விடுதலை பயணம் அதிகாரம் இருபது அதில் இறைவசனம் இருபத்தி நாலு மற்றும் அதிகாரம் முப்பத்தி நாலு இறைவசனம் இருபத்தெட்டு. பழைய உடன்படிக்கையானது காலாவதியானது. எபிரெயர் அதிகாரம் எட்டு பதிமூணு. கடவுளான ஒப்பந்தம், கடவுளோடான ஒப்பந்தம் ஒரு உடன்படிக்கை. நமக்கு கடவுளுடன் ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. அதுதான் புதிய உடன்படிக்கை, கிறிஸ்துவின் உடன்படிக்கை. சிறந்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் நிறுவப்பட்டுள்ளது என்று எபிரெயர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் இறைவசனத்தில் சொல்கிறார். இதன் முக்கியத்துவம், புதிய உடன்படிக்கையின் முக்கியத்துவம் என்னவென்றால், மோசே மூலம் இஸ்ரேலருடன் நிறுவப்பட்ட பழைய உடன்படிக்கையை மாற்றி புதிய உடன்படிக்கைக்கு இயேசுவின் இரத்தம் அடிப்படையாக வழங்கப்படுகிறது. இது பரிகார பலியாக தரப்படுகிறது. உடன்படிக்கையின் இரத்தம் பாவ மன்னிப்புக்காக ஒரு பலியாக சிந்தப்படுகிறது. இது பாவ நிவாரண பலி என்றும் அழைக்கப்படுகிறது. பாவ மன்னிப்பு பற்றி உடன்படிக்கையின் இரத்தம் பாவ மன்னிப்புக்காக, அதாவது பாவ மன்னிப்பு பலருக்காக சிந்தப்படுவதாக சொல்லப்படுகிறது.
கடைசி இரவு உணவின் போது பாத்திரத்தில் உள்ள ரசம் இயேசுவின் இரத்தத்தின் அடையாளமாகும். இது புதிய உடன்படிக்கையையும் அவர் செய்த தியாகத்தையும் குறிக்கிறது. கிறிஸ்துவ இறையியலில் கடைசி இரவு உணவு ஒரு முக்கிய நிகழ்வாகும். இயேசு தம்முடைய சீடர்களுடன் ஒரு உணவை பகிர்ந்து கொண்டு தம்முடைய தியாகத்தின் நினைவாக நற்கருணையை நிறுவினார். இதற்கு பொருத்தமான பிற வசனங்கள் என்னவென்றால், மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தெட்டு வசனம், ஏனெனில் இது பாவ மன்னிப்புக்கென்று அநேகருக்காக சிந்தப்படுகிற உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாக இருக்கிறது. பின்பு கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்து, இதில் உள்ளதை அனைவரும் பருகுங்கள் என்கிறார். மார்க் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி நாலில் அவர் அவர்களை நோக்கி, இது அநேகருக்காக சிந்தப்படுகிற என் உடன்படிக்கையின் இரத்தம் என்றார். லூக்கா இருபத்தி ரெண்டு அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபதில், அந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது. அன்புள்ளவர்களே, கவனமாக பாருங்கள். பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், இங்கே புதிய உடன்படிக்கையின் பிரகாரம் நாம் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்கிறோம். இறைவன் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு இரத்தம் சிந்தி அனைத்து மக்களின் பாவங்களையும் தன் பொறுப்பில் தியாக பலியாக தந்து விண்ணுலக மகிமையையும் நமக்கு தர அவர் இந்த புதிய உடன்படிக்கையை செய்து கொண்டார். இதனை பிடித்திருந்தால் நீங்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்து கமெண்ட் செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி.